நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, என்னடா சுத்தினே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த சீரியலும் அப்படிதான் நாங்க சுத்த சுத்த சுத்தன்னு சுத்த விட்டுனே இருக்கு. எப்படா அந்த சுத்தல் நிக்குன்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு பக்கம் தெரிய மாட்டேங்குது. அப்படி சுத்தி விடுது ஒரு பக்கம். இந்த பக்கம் போனா அந்த பக்கம் போக சொல்லுது, அந்த பக்கம் போனா இந்த பக்கம் போக சொல்லுது. அந்த மாதிரி தான் இப்ப திரும்பவும் நம்ம கார்த்தி சொத்தெல்லாம் ஒரு பக்கம் மாத்தி எழுதின்னு வந்திருக்காரு. திரும்பவும் நம்ம கார்த்தி இதை எட்டுன்னு போயிட்டு அப்படியே சும்மா கௌதம் கிட்ட கொடுத்து, கௌதம் அப்படியே சும்மா வாங்கண்ணே வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு வாரி வழங்கி கூட்டினாரு போறாரு. ஆனா இதுல தான் ஒரு ட்விஸ்ட் என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம அஞ்சலியை பத்தி தெரியும். நீ என்னடா பத்திரமா ரெடி பண்ற பத்திரம், அந்த பத்திரத்தை நான் மாத்தி வைக்க போறேன், இப்போ நீ என்ன பண்றேன்னு சொல்லிட்டு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரத்தை நைட்டோட நைட்டா மாத்தி வச்சிடறாரு. ஆனா நம்ம காத்து இருக்காருல, இந்த மாதிரி ரெண்டு பத்திரம் ரெடி பண்ணி வந்திருக்காரு. நம்ம வீட்டுல தான் தில்லாலங்கடி ஒளிஞ்சுன்னு இருக்காங்களா இல்ல வெளியே இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறதுக்கோசம் ரெண்டு எட்டு வந்துடுறாரு. அதே மாதிரி வீட்டுல இருந்து கிளம்பும்போது பத்திரத்தை எட்டுன்னு தான் போறாரு. அந்த பத்திரத்தை கரெக்டா கையிலேயே வச்சிருந்தாரு. அந்த பத்திரத்தை படிச்சு பாக்குறாரு. இதுல வந்து ஏன்டா உனக்கு ஒரு டைம் சொன்னா புத்தி வராதா, உனக்கும் இந்த குடும்பத்துக்கும் சம்மந்தம் இல்லை, நீ ஒரு அனாதை நாயி, இந்த சொத்து எல்லாமே எனக்கு மட்டும்தான் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி இப்படிக்கு அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கு. அதுல அதை பார்த்தோம்னா கார்த்தி செம கோவம் வர்றாரு ஒரு பக்கம். இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த அஞ்சலி தாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் முடிவு பண்றாரு. முடிவு பண்றதோட மட்டும் இல்லாம கரெக்டா அதை தூக்கி அப்படியே சும்மா பின்னாடி ஒரு பக்கம் போட்டு இன்னொன்னு வச்சிருக்க அவர் ரெடி பண்ணியிருக்காருல்ல, அதே மாதிரி ரெண்டு, அந்த ரெண்டுல ஒண்ணு அவர் எட்டுன்னு போயிடுறாரு. இப்ப இன்னொன்னு தான் அஞ்சலி எடுத்துட்டால அதை எட்டுன்னு போயிட்டு நம்ம கௌதம் கிட்ட கொடுக்கலாம்னு சொல்லிட்டு கௌதம தேடின்னு போறாங்க. நம்ம கௌதம் ஒரே வார்த்தை, இந்த பார் தம்பி, நீ வா பழகு போ, உன்னை எதுவுமே நான் சொல்லல, இந்த அண்ணன் உனக்கு எப்பவுமே அண்ணன் தான். இந்த சொத்துன்ற விஷயத்துல வந்து தேவையில்லாம உனக்கும் எனக்கும் அந்நியம் இருக்கக்கூடாது, நீ என்னை விட்டும் போகக்கூடாது, நான் உன்னோட அந்த மாதிரி நம்ம இருக்கணும். இந்த சொத்து தான் அதுக்கு தடையா இருக்கு, அந்த சொத்தே நம்மளுக்கு வேணாம், இதனாலதான் பிரச்சனை மேல பிரச்சனை ஒரு பக்கம் வந்துகிட்டே இருக்கு, அப்படிப்பட்ட சொத்து நம்மளுக்கு வேணாம், அதை புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா எடுத்து சொல்றாரு. நம்ம கௌதம் சொல்றதை கேட்டதான் கார்த்தி வந்து இல்ல அந்த சொத்துனால தான் நீங்க வராம இருக்கீங்க, இப்படியாப்பட்ட சொத்து எனக்கு வேணாம், நீங்க வாங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு படிச்சு படிச்சு சொல்றாரு. என்னதான் சொன்னாலும் ஏதான் சொன்னாலும் கிளிப்புள்ள படிச்சு கிளிப்புள்ளிக்கு சொல்ற மாதிரி படிச்சு படிச்சு சொல்றாரு. எதுவுமே நான் கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன், முடியாது முடியாது முடியாதுன்னு, நீங்க வந்தே ஆகணும்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நின்றுறாரு. இதுக்கு மேல என்னடா பண்றது, ஆனா போங்கடா, நானும் எவ்வளவுதான் விட்டு விட்டு போனாலும் இவங்க திரும்ப திரும்ப வந்து நிற்கிறாங்க. இந்த சொத்தை வாங்கினா திருப்பியும் பிரச்சனை வரும், என்னதான் பண்ணலாம், இதுக்கு முடிவே இல்லையா, இதுக்கு ஒரு எண்டே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் ஒரு பக்கம் யோசிச்சுன்னு இருக்காரு. இப்படியே யோசிச்சுன்னு இருக்கும்போது திடீர்னு நம்ம அஞ்சலி போயிட்டு வீட்டுல பாக்குறாங்க. என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா பத்திரம் இங்கே தான் இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை, இதுக்கு மேல நம்மளுக்கு ஜாலி ஜாலியோ ஜில்கானா தான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்காங்க. ஆனா இதுதான் எண்டு இல்லை, இதுக்கப்புறம் தான் மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு புரிய வைக்க போறாங்க. புரிய வைக்க போறதோட மட்டும் இல்லாம இதுக்கு மேலதான் நம்ம அஞ்சலிக்கு சரியான ஆட்டம் ஆரம்பிக்க போது. உடனே எஸ்எஸ்கே போன் பண்ணி, என்னப்பா இப்படி ஆகி போச்சு, இந்த கார்த்தி ஒரு பக்கம் அப்படி நல்லா பேசணும் இப்படி நல்லா பேசணும்னு சொல்லிட்டு சொத்தெல்லாம் தான வாத்திர பாக்குறான், என்ன பண்றது ஏது பண்றது எனக்கு ஒண்ணுமே புரியலப்பா, நானே குழப்பத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அஞ்சலி இதுக்கெல்லாம் ஒரே வழி, நீ கேஸ் போட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னப்பா முட்டாள் மாதிரி பேசினிருக்கேன், இது எல்லாம் நான் முப்பாட்டம் சொத்தா, இது எல்லாமே அவங்க சம்பாரிச்சது, அவங்க யாருக்கு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் கொடுக்கணும், அது அவங்க விருப்பம், தேவையில்லாம நம்ம கேஸ் போட்டால் நம்ம மேல தான் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் திருப்பி சொல்றாங்க. இருக்கிற சொத்தும் இல்லாம நம்ம கார்த்தி பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுது, எதில் போய் முடிய போகுதுன்னு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம். வந்தனம் வருக தருக.